ஏதாச்சும் ஒரு பேட்ச் வந்து பிகினரா இருந்தா Join பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க போய் தேடி ஒன்று படிக்கிறது கண்டிப்பா அனலைஸ் பண்றதுக்கே ஒரு 3 மாசம் ஆயிரும். ஸோ டைம் வேஸ்ட் ஆகும் நமக்கு. ஒருத்தர் நம்ம கைடன்ஸ் கொடுக்க இருந்தாங்க, அதை வச்சு நம்ம முன்னேறலாம். Hello guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் TNPSC annual plan release ஆனதுக்கப்புறம் எல்லா அகாடமிலேருந்தும் ஸ்டடி பிளான் பேட்ச் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஸோ that வந்து ஒரு 4 பேட்ச் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த பேட்ச் Join பண்ணாலும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ that இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எந்த நான் 4 பேட்ச் சொல்ல போகிறேன்னா, ஒன்று வந்து 4 கேர் அகாடமி, நெக்ஸ்ட் வந்து லோகேஷ் பிரதி அகாடமி, நெக்ஸ்ட் சாய்ஸ் அகாடமி, கிருஷபா அகாடமி. இந்த இதில் தான் வந்து நான் சொல்ல போகிறேன், இந்த ஆர்டரில் தான். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தெரியும் 4 கேர் அகாடமி. இவங்களை பார்த்தோம்னா நமக்கு வந்து கொஷின்ஸ் எல்லாமே பைலிங்குவலாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1180 வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒன் டைம் பேமெண்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து எல்லா அகாடமியுமே எல்லா கவர் பண்ணுறது என்னன்னா, அவுட் சோர்ஸ் வந்து கண்டிப்பாக கவர் பண்ணுறாங்க. ஏன்னா அவுட் சோர்ஸ் இல்லைனா நம்ம வந்து அகாடமியோட பேட்சில் Join பண்ணுறதே வேஸ்ட்டு. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் குரூப் 4ல் எப்படிலாம் இப்போ கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவுட் சோர்ஸ் வந்து இந்த 4 அகாடமியும் கவர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து நோட்ஸுமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா டிசம்பர் 11 தான் ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் 62 டெஸ்ட் இருக்கிறதாவும் அதில் வந்து 30 டெஸ்ட் வந்து நார்மல் ஷெட்யூல் கம்ப்ளீஷன், 15 15 வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மொத்தம் வந்து 12400 கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணுறதாகவும், நெக்ஸ்ட் வந்து சிஏ பிடிஎஃப்பும் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறதாகவும், சிஏ மீன்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ், அது வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட பேட்சும் நல்லா தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் பேட்ச் Join பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இவங்கள்ட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கிராக் யாராச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு கூட Join பண்ணிக்கோங்க. இல்லைனா அவங்களோட டீச்சிங் மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ் கூட பேட்சில் Join பண்ணாமல் யூடியூப்ல கூட நீங்கள் பார்த்துக்கலாம். பட் வந்து எந்த பேட்சில் Join பண்ணாலுமே அவுட் சோர்ஸ் கவர் பண்ணுறாங்களா, தென் வந்து மெட்டீரியல்ஸ் தராங்களா எல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற அகாடமி வந்து லோகேஷ் பிரதி மேமோட அகாடமி தான். ஓகே, மேம் பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். மேம் வந்து விஏஓவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அகாடமிலேருந்து தான் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அது பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து டிசம்பர் 22 தான் பேட்ச் Join பண்ணலாம் நம்ம. ஐ மீன் டிசம்பர் 22 தான் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்கள வந்து என்னென்ன கவர் ஆகும்னா, மொத்தம் போர்ஷன் கம்ப்ளீஷனுக்காக வந்து 34 டெஸ்ட் வந்து கவர் ஆகும். நெக்ஸ்ட் ரிவிஷனுக்கு 8 டெஸ்ட்டு, யூனிட் டெஸ்ட் 3, ஃபுல் ரிவிஷன் test 5, மொத்தம் வந்து 50+ டெஸ்ட் இருக்குது. தென் வந்து 10,000க்கு மேலே கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட ஃபீ என்னன்னா 1333, அதாவது 1333 ருபீஸ் தான் வந்து இவங்களோட டெஸ்ட் ஃபீ, அதாவது பேட்ச் ஃபீ. நெக்ஸ்ட் இவங்க என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா சேம் அவுட் சோர்ஸ், தென் வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓஎம்ஆர்ல நம்ம வந்து டெஸ்ட் எழுத சொல்லியிருக்காங்க, ஓஎம்ஆர்ல எழுதி பழகிக்கோங்க. நெக்ஸ்ட் இவங்கள வந்து கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டெஸ்ட் எழுதி முடிச்சதையும் நீங்களே சைன் பண்ணி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனும் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி லைவ்ல மேம் வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. இது வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷெட்யூல் பார்த்துட்டு நீங்கள் வந்து Join பண்ணுறதுனா Join பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சாய்ஸ் அகாடமி தான். இவங்களுக்கு வந்து ஃபீஸ் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்கன்னா 1600 தான். நெக்ஸ்ட் வந்து சாரோட அகாடமியில் ஒரு யூனிக்கான விஷயம் என்னன்னா, அவங்க வந்து தமிழ் வந்து சூப்பராக டீச் பண்ணுவாங்க. சாய்ஸ் அகாடமிலேருந்து சூப்பராக இருக்கும். சார் தான் அதை டீச் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, நம்ம சிலபஸ் முடிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எல்லாமே பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணுவாங்களா? எல்லா பேட்ச்ல வந்து அதான் பண்ணுவாங்க. ஒரு 6 மந்த்ஸ் பக்கம் இப்படி தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ரிவிஷன் எப்போ வரமோ அப்போ வந்து சாரோட அகாடமிலேருந்து நமக்கு வந்து மாடல் கொஷின் பேப்பர் புக்கு ஒரு 3 புக்குக்கு மேலே காமிச்சாங்க. அதை வந்து நமக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாங்க, அதாவது ஹார்ட் காப்பியாக. அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்ஸும் கொரியர் பண்ணி விட்டுருவாங்களாமா. நம்ம வந்து அதுக்கு மேலே டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணுறது ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணாமல் அந்த மாடல் கொஷின் பேப்பர் இருக்க புக்கை வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஆல்ரெடி சாய்ஸ் அகாடமியோட புக்ஸோட ரிவ்யூலாம் வீடியோவில் போட்டிருப்பேன். அதில் கூட ஒரு மாடல் கொஷின் பேப்பர் புக் இருக்கும். அந்த மாதிரி தான் மேபி புக்ஸ் வர மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக, என்னோட கெஸ் அதுதான். ஸோ that வந்து இது யூஸ் பண்ணிக்கோங்க. பட் 1600க்கு ஹார்ட் காப்பி நமக்கு வந்து போட்டு கொடுக்குறாங்க. அதனால வந்து இது கொஞ்சம் ஒர்த்தாக தான் தெரியுது. அண்ட் then நமக்கு தெரியும் சாரோட டீச்சிங் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவரை பற்றி தெரியும். Join பண்ணுறவங்க இது கூட Join பண்ணிக்கோங்க, நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. ஹார்ட் காப்பி இவங்க மட்டும் தான் தராங்க. ஸோ that நான் உங்களுக்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து கிருஷோபா அகாடமியில் வந்து நம்ம பார்க்கலாம். சார் இன்னும் ஸ்டடி பிளான் PDF எதுவும் போஸ்ட் போடலை, அதனால் எனக்கு கிடைக்கல. ஸோ that நான் மேலோட்டமாக சாரோட ஷெட்யூல் சொல்லிடுறேன். ஃபஸ்ட் வந்து மே எண்டுக்குள்ளே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி பேட்ச் போட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் தான். ரிவிஷனுக்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க எல்லாத்துலேயுமே. நெக்ஸ்ட் வந்து யூனிட் வைஸ் ரிவிஷன். நெக்ஸ்ட் 6 மாதம் மீதி இருக்குமா, ஃபஸ்ட் வந்து யூனிட் வைஸ் ரிவிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபுல் ரிவிஷன், ஓவரால் ரிவிஷன் கொடுக்குறாங்க. யூனிட் வைஸ்னா ஒரு ஒரு டாப்பிக்கும் ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று கவர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து அவுட் சோர்ஸ் கவர் பண்ணுறாங்க, சிஏ கொடுக்குறாங்க, அவங்களே PDF கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் நோட்ஸ், சாய்ஸ் ஆகட்டும் கிருஷோபா ஆகட்டும் ரெண்டு பேருமே வந்து ஸ்பெஷல் நோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் நோட்ஸ் எல்லாம். ஸோ that வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு பேட்ச் வந்து பிகினராக இருந்தீங்கன்னா Join பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது தான். ஏன்னா நீங்களாக போய் தேடி ஒன்று ஒன்று எடுத்து படிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக அனலைசிங் பண்ணுறதுக்கே ஒரு 3 மாதம் ஆயிரும். ஸோ that time waste ஆகும் நமக்கு. ஒருத்தங்க நம்மளை கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அதை வச்சு நம்ம கொஞ்சம் முன்னேறிடலாம். ஸோ that அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு பார்க்காதீங்க. Join பண்ணுறதுனா Join பண்ணிக்கோங்க. பேட்சில் Join பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்ல வரது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.